ஏடிஎம்மில் பணம் எடுக்கும் ஒவ்வொரு முறைக்கும் 25 ரூபாய் கட்டணம் வசூலிக்க எஸ்பிஐ முடிவு செய்திருப்பது அந்த வங்கி வாடிக்கையாளர்களை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. இதுகுறித்து எஸ்பிஐ வங்கி வாடிக்கையாளர்கள் நியூஸ் 7 தமிழிடம் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
அர்ஜென்ட்டுக்கு எடுக்கிறதா தான் இருக்குது. ஸோ அர்ஜென்ட் எடுக்கும்போது ஒரு இருக்குது, நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரித்து ஒரு தடவை எடுக்கிறதுக்கு 25 ரூபா கொடுத்து ரொம்ப சிரமம் தாங்க சார். இந்த மாதிரி ஒரு 4 தடவை போனால் 100 ரூபா போயிடுதுங்க. இப்போ சம்பாரிச்சு இது பூரா இப்படியே போயிடுச்சுனாக்கா அப்புறம் எப்படி சிரமம் தாங்க இருக்கும் எல்லாமே.
நம்ம வந்து பல்காக ஒரு கேஷ் எங்கேயும் எடுத்துகிட்டு போக முடியாதுங்கிற பட்சத்தில் தான் நம்ம வந்து அக்கௌண்ட்டில் போட்டு பார்ட் பை பார்ட் நம்ம எடுத்து செலவு பண்ணுறோம், செய்கிறோம். அப்படி பார்க்குறப்ப நம்ம அது 25 ருபீஸுங்கிறது ஒரு ஹியூஜ் அமௌண்ட். இது வந்து RBI has to reconsider on it. அதுவும் இல்லாமல் எனக்கு என்ன படுதுன்னா, பெரிய பெரிய கார்பரேட்ஸ்க்கு இவங்க கொடுக்குற கடனை வந்து அவங்க திருப்பி ரீபே பண்ணாத காமன் லேமேன் கிட்ட வந்து இவங்க வந்து கலெக்ட் பண்ணுறாங்களோன்னு எனக்கு படுதுங்க.
ஒரு 100 ரூபாய் எடுத்தால் 25 ரூபாய் பிடிச்சிக்கிறேன்னு சொன்னால் இது எந்த விதத்தில் நியாயம்னு ஒன்றும் தெரியலை. கவர்மெண்ட் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என் பாக்கெட்டில் இருக்க காசை வந்து பேங்க் திருடுதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு மாதத்துக்கு சம்பளம் பார்த்திங்கன்னா 5000 ரூபா வாங்குறவங்களும் இருக்காங்க, 50,000 ரூபா வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா ரொம்ப கீழ்த்தரமான வேலைகளை எஸ்பிஐ பேங்க்லேருந்து செஞ்சிட்ருக்கிறாங்க. இதை வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
இது யாருக்கு போய் இந்த பணம் போய் சேரப்போகுதுன்னு சொன்னால், எல்லாமே சிறுக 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 இந்த என்ன சொல்லுவாங்க, ஈ எறும்பு சேர்த்த மாதிரி சேர்த்து சேர்த்து வந்துட்டு எங்கேயோ போய் சேருது இந்த பணம். அப்போ எதுக்கு பொதுமக்களுக்கு சேவை? இந்த வங்கி இதெல்லாம் எதுக்கு வச்சுருக்காங்க?
தொழிலாளர்களை வயிற்றில் அடித்து வாழ்க்கையை பறித்து கொள்கிறது. இப்படி பறித்து கொள்ளும்போது எங்களுடைய வாழ்க்கை எந்த வகையில் சீரடைய முடியும்? இது பணக்காரர்கள் மட்டும்தான், அவர்கள் வாழ்வதற்காக மட்டும்தான் எல்லாமே நடக்க முடியுமே தவிர எங்களை போன்ற ஏழைகளால் இந்த திட்டம் உதவாது என்பதை மத்திய அரசுக்கு கண்டனத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.